Yeah. அருட்பெரும் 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 ஜோதி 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 கருணை தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருப்பெரும் ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம சக்ருணநாத சண்முகநாத உருப்பெரும் ஜோதி அகதி சாய நம சக்ருணநாத சண்முகநாத உருப்பெரும் ஜோதி அகதி

பிரமானந்த அரங்க நம திருவடி திருவடி ஞானம் ஞானம் சிவமாக்கு சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் சிறைமலம் மிக்க திருவடி ஞானமே சித்தி முத்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம்ரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் மல்லமா பிரபு திருவடிகள் போற்றேன் ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றேன் ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றேன் ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றி ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் ஔவ்வையார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கதிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கருகூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் முடிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காதபுஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசீவர் திருவடிகள் போற்றி ஓம் ிநாதர் திருவடிகள் ஓம் புகை வாயர் திருவடிகள் போற்றி ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் குறும்பித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சக்கநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவபாக்கியார் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுக திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூளமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் சொருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞானச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரமாரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்பந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் தூர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாகாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் ார் திருவடிகள் போற்றி ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்து வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாகீசர் திருவடிகள் போற்றி ஓம் முருக மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பீர் முகம்மது திருவடிகள் போற்றி ஓம் ீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புளிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் கோக மகாரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அச்ச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மசான் திருவடிகள் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓ மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓ மாணாங்கன் திருவடிகள் போற்றி போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மீகண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வர ஹரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் வராகிணிக்கு திருவடிகள் போற்றேன் ஓம் வால்மீகி திருவடிகள் வடிகள் போற்றேன் ஓம் விஸ்வாமித் திருவடிகள் போற்றேன் ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றேன் ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் இந்நிலா கோடி சித்தர் சிகனங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கனரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான பாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமல முனி காப்புத்தானி ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம அரங்க மகாதிசிகாய அன்பர்கள் அனைவரும் தம் தம் வேண்டுகோள்களை குருநாதர் திருவடியில் வேண்டிக் கொள்ளுமாறு அன்போடும் வேண்டுகிறோம் வேண்டிய வேண்டுகோள் அனைத்தும் வேண்டிய வண்ணம் விரைந்து திருவடியில் பணிந்து வேண்டுகோள் அரங்க மகா தேசிக சுவாமிகள் சிவாய ஆறுமுக தேசிக சுவாமிகள் சிவாய ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க வரை நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த குற்றங்களை எல்லாம் மன்னித்து எங்களையும் ஒரு பொருட்டாக மதித்து ஏற்றுக்கொள்ளுமாறு உமது புனித திருவடி பணிந்து வேண்டுகிறோம் நாங்கள் யாவரும் இந்த திரதியிலும் இனி எடுக்கும் எந்த திரதியிலும் உமது கதி என்று நம்பி ஜென்மத்தை கரை தேற்ற அருள் புரிய வேண்டி உமது புனித திருவடி பணிந்து வேண்டுகிறோம் ஓம் முருகா நாங்கள் யாவரும் ஒற்றுமையாகவும் ஒற்றை கருத்தோடும் ஒருவரை ஒருவர் புரிந்து மேற்கொள்ளும் அறப்பணிக்கு பணிவோடு தொண்டு செய்யவும் பூஜை செய்யவும் இல்லறத்தில் அன்புடனும் ஒற்றுமையுடனும் விட்டு கொடுத்து வாழ்வதற்கும் அருள் புரிய வேண்டுகிறோம் ஓ முருகா பல கோடி ஜென்மங்கள் எடுத்து அறியாமையில் செய்த பாவத்தின் காரணமாக இந்த ஜென்மத்திலே சில பல தடைகள் வந்தாலும் தடைகள் அனைத்தையும் நீக்கி எங்களை காத்து ரட்சித்து ஏற்று அருள் புரிய வேண்டுகிறோம் பல ஜென்மங்களில் செய்த புண்ணியத்தின் எதிரொலியாக இந்த ஜென்மத்திலே உம்முடைய திருவடியை பற்றுவதற்கு வாய்ப்பு கிட்டியுள்ளது தாயே இதனை கொண்டு ஜென்மம் கடைத்து இருவதற்கு தடையில்லாமல் ஓங்காரக் தொண்டு செய்து ஆசி பெறுவதற்கும் அருள் புரிய வேண்டுகிறோம் ஓம் முருகா நாங்கள் யாவரும் வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுது எந்தவொரு இடையூறும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் வாராதிருக்கவும் நீரே எங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருந்து அருள் புரிய வேண்டுகிறோம் ஓ முருகா இன்றைய பொழுது இனிய பொழுதாக அமைவதற்கு அருள் புரிய வேண்டுகிறோம் ஓம் முருகப்பெருமானி ஓம் அகத்தியப் பெருமானி ஓம் ராமலிங்க பெருமாணி ஓம் திருமூல பெருமானி ஓம் ஆறுமுக தேசிய பெருமாணி அடியின் அகமும் புறமும் சார்ந்திருந்து நீ பெற்ற பேர் அறிவையும் பேர் அருளையும் பேர் அன்பையும் வரும் கருணையை தந்து நீங்கள் ஏற்று வழி நடத்தி காத் தருண வேண்டுகிறோம் வாழ்கவே வாழ்க என்னத்துத் திருவடி வாழ்கவே வாழ்க மலமருத்தான்பதம் வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவன் தார் வாழ்கவே வாழ்க மலமில்லான் பாதமே गुरुवी शरणम्, गुरुवी तु नहीं, सत्यम् यमी Thank you going

en dan You और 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 और